அன்பர்களே வணக்கம். நமது சிவருத்ர மகா காளியம்மன் அருள்வாக்கு பீடத்தில் தினமும் காலை 9:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரை சோழி பிரசனம் அருள்வாக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அருள்வாக்கு பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, வெளியூரில் இருந்து வரக்கூடிய பக்தர்கள் அருள்வாக்கு கேட்க விரும்பும் பக்தர்கள் கீழே உள்ள ஆலய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்துக்குங்க. என்னென்னு வச்சுக்கோங்க, வெளியூரில் இருந்து வர்றவங்கெல்லாம் முன்பதிவு செய்துக்கிட்டு வாங்க, சரிங்களா? வச்சுக்கோங்க. என்றைக்கு உங்களுக்கு நாங்கள் வர சொல்கிறோமோ அன்னைக்குன்னு வர்ற மாதிரி வாங்க, சரிங்களா? அதனால் ஆலய வருகை தரும் பக்தர்கள் இந்த ஸ்க்ரீனில் நான் கொடுத்துருக்கேன், ஆலயத்துக்கு எப்படி வரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கீழே உள்ள அட்ரஸை நான் கோயிலுடைய திருக்கோவில் அட்ரஸை நான் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து தொடர்பு கொண்டு நம்மளுடைய ஆலயத்துக்கு அன்னை காளியிடம் உங்களுடைய வேண்டுதலை சமர்ப்பணம் செய்யுங்க. கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு வர்ற ஒரு ஒரு பக்தர்களுக்கும் அன்னை அருள் செய்ய காத்திருக்கிறார். நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, முழு நம்பிக்கையோடு அருள்வாக்கு கேட்டு உங்களுடைய குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களெல்லாம் அம்மா பாதத்தில் சமர்ப்பணம் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.